நமஸ்காரம். தண்ணீர் கலங்கி இருக்கிறது. அதற்கு சில வஸ்துக்களை எல்லாம் போட்டு கலக்கத்தை தீர்த்து தெளிவான நீர் ஆக்க முடியும். உங்கள் வீட்டில் கிணறு இருப்பவர்களாக இருந்தால் நன்கு தெரிந்திருக்கும். நெல்லி முள்ளிக்கட்டை, தேத்தாங்கொட்டை, சில சமயத்தில் படிக்காரம், இப்படி சிலதெல்லாம் போட்டு கலங்கிய தண்ணீரை தெளிந்த தண்ணீராக ஆக்கி விடுவார்கள். இது தண்ணீர் விஷயத்தில். கலங்கியிருப்பது தண்ணீர், கலக்கியது சேரும் சகதியும் ஏதோ குப்பை கூளம், தெளிவித்தது தேத்தாங்கொட்டை, தெளிந்தது தண்ணீர். இதில் அந்த தேத்தாங்கொட்டை எடுத்து போட வேண்டிய வேலை மட்டும்தான் நம்மது. மற்றபடி நமக்கும் கலக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. கலக்கினதும் ஒரு பொருள், கலங்கினது தண்ணீர்ங்கிற மற்றொரு பொருள், இந்த கலக்கத்தை போக்கினதும் தேத்தாங்கோட்டைங்கிற மற்றொரு பொருள். இது தண்ணீர் விஷயத்தில், ஒரு ஜடப்பொருள் விஷயத்தில். அதை அப்படியே நம்மிடத்தில் கொண்டு வருவோம். மனிதர்களான நம் விஷயத்திலே கலங்கி இருக்கிறோம். கலக்குகிறது யாரு? யார் தெளிவடைய செய்ய போகிறார்கள்? யார் தெளிய போவது? கலக்கமே இல்லாமல் தெளிந்தே இருப்பது யார்? இது நம் விஷயத்தில் பார்ப்போம். வேடிக்கையாகவும் இருக்கும், ஆழமான அர்த்தமோடையும் இருக்கும். ஜீவனாகிற நான், ஆத்மாவாகிற நான் தான் இவ்வுலகத்தில் கலங்கி இருக்கிறேன். எது சரி, எது தவறு, எது பற்றத்தக்கது, விடத்தக்கது, நான் யார், கடவுள் யார், இந்த உடல் எப்படிப்பட்டது, நான் எப்படிப்பட்டவன், உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வேறுபாடு யாது, இதெல்லாம் தெரியாமல் ஏதோ குடும்பம், உறவு, வேலை வாய்ப்பு இதிலே மட்டும் நினைத்து கொண்டு பாக்கி விஷயங்கள் தெரியாமல் கலங்கிவிட்டேன். கலங்கிவிட்டேன் என்பதற்கு சாட்சி. அதனால்தான் எனக்கு அடிக்கடி கோபம், வருத்தம், கவலை, துன்பம், பொறாமை எத்தனை இருக்கிறது. இதெல்லாம் இல்லாமல் சாந்தமாக இருக்கலாமே. அப்படி நாம் யாரேனும் இருக்கிறோமா? சாந்தமாக இருக்கிறது தான் இயற்கை, பாக்கியெல்லாம் செயற்கை. இந்த எண்ணமே மாறி வாழ்க்கை என்றால் கோபமும் தாபமும் பொறாமையும் துன்பமும் இன்பமும் கவலையும் வராமல் இருக்குமா? அதெல்லாம் பட வேண்டும், அதுதான் சரியான வாழ்க்கைங்கிற அளவுக்கு போய்விட்டோம்.
ஆகவே நாம் கலங்கி இருக்கிறோங்கிறதுக்கு சாட்சியே தேவையில்லை, நாமே சாட்சி. யாரை கேட்டாலும் நீ இருப்பதை பற்றி திருப்தி தானான்னு கேட்டால் எத்தனை பேர் ஆமாம்னு சொல்லுவார்கள். கலக்கமே இல்லை என்றால் ஆமாம், ரொம்ப திருப்தியோடு இருக்கிறேன்னு சொல்லலாமே. ஆகவே கலங்கி இருப்பது உண்மை. எது கலக்குகிறது? அங்குதான் ஆச்சரியம். தண்ணீர் கலங்கி இருந்தது, சேறு சகதியும் கலக்கிற்று, ரெண்டு ஜடப்பொருள்கள். ஆனா அந்த இடத்தில் கலங்கி இருக்கிறவர் ஞானமுடைய ஆத்மா, அறிவுடைய ஆத்மா. ஆனா கலக்குவது எது தெரியுமோ? அறிவற்றதான உடலும் சம்சாரமும். மாறி மாறி பிறக்கிறோமே, சுழல் முறையில் பிறந்து பிறந்து இறக்கிறோமே, அந்த பிறப்பிறப்பு சம்சாரம், இந்த உடல், இதுக்கு தான் என்ன வந்து விடுமோ, இத்தோடு உறவாடும் உறவினர்களுக்கு என்ன வருமோ, அவர்களால் நமக்கு என்ன வருமோ, எல்லாம் இந்த உடல் ரீதியான தொடர்பு. அது நேரே நோயாக இருக்கட்டும், மனநோயாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், பொருள் கிடைத்தது கிடைக்காததாக இருக்கட்டும், எல்லாமே உடல் சம்பந்தப்பட்டது தானே. அதுதான் நம்மை கலக்குகிறது. உள்ளதை இல்லதுன்னு காட்டும், இல்லதை உள்ளதுன்னு காட்டும், நீடித்திருக்கக்கூடிய நித்தியமானதை அனித்தியம்னு காட்டும், எது இனிமையே இல்லையோ அதை இனிமையானதாக காட்டும், உண்மையில் இனிமையானதை இல்லை என்று காட்டும், எல்லாம் கலக்கிவிடும். எங்காவது நீங்கள் தேடி பாருங்கள், ஞானமுடைய ஒருத்தரை ஞானமற்ற ஒரு பொருள் கலக்க முடியுமா, குழப்ப முடியுமானால் நடக்கிறதே. ஞானமுள்ளவர் ஞானமுள்ளவரை கூட கலக்கட்டும், புரிந்தது. அது இல்லை, இந்த இடத்துல அறிவற்ற ஜடமான சூன்யமா இருக்கக்கூடிய ஏதோ பொருள், இந்த உடல், அது போய் அறிவுள்ள ஆத்மாவை கலக்குகிறது. அடுத்தது எது தெளிவிக்க போகிறது? ஆச்சாரியன், குரு, அவருடைய உபதேசம்தான் உண்மையை உரைத்து நமக்கு தெளிவை ஏற்படுத்தும். இந்த இடத்துல தேத்தாங்கோட்டை யாரு? ஆச்சாரியன் தான். அவர்தான் உபதேசத்தாலே நம்மை தெளிவடைய செய்வார். தெளிவது அறிவுடைய ஆத்மா. நாம் அறிவை ஒழுங்காக பயன்படுத்தினோமானால் ஆச்சாரிய உபதேசம் நமக்கு புரிந்து தெளிந்து விடுவோம். இதில் ஆச்சரியம், இதை போல கலக்கமே இல்லாமல் இருப்பது யார்? இறைவன் ஒருத்தர் தான். அவருக்கு என்ன கலக்கம் வரப்போகிறது என்றால், இந்த ஜீவன் எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்கிறான், தன் வழியே போகிறான், சாஸ்திர சொன்னபடிக்கு செய்யவில்லை, நான் சொன்னபடிக்கு செய்யவில்லை, குரு சொன்னாலும் கேட்க மறுக்கிறான். ஆகவே இவனை நான் அங்கீகாரம் கை கொள்ளக்கூடாது, இவனை காப்பாற்ற முடியாது, பட்டு தெரிந்து கொண்டு வரட்டும்.
அப்படின்னு பெருமான் கைவிட வேண்டுமா? பண்ணவே மாட்டார். தெளிவாக இருக்கிறார். நாம் எத்தனை முறை எத்தனை குற்றங்களை செய்தாலும் தவறிழைத்து விட்டேன், க்ஷமிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று போய் நின்றவுடன் நம்மை காப்பாற்றியே தீர வேண்டும், நம்மை மன்னித்தே தீர வேண்டும்ங்கிறதுல அவருக்கு கலக்கமே இல்லை. ரொம்ப தெளிந்திருக்கிறார். பக்த பிரகலாதனிடத்தில் இவனை ரட்சித்தே தீருவேங்கிற தெளிவு இருக்கிறபடியால தான் தெள்ளிய சிங்கப்பெருமாள் திருவல்லிக்கேணியில் இருக்கிறார். சிங்கப்பெருமாள் அமர்ந்த திருக்கோலம், தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு பாசுரம். அவ்வளவு தெளிவாக இருக்கிறார். பக்தரை விட்டுக் கொடுக்கவே மாட்டேன். ஆனால் எப்போதும் தெளிந்திருப்பது அவர். ஆக மொத்தத்தில் நாம் ஒவ்வொருத்தரும் கலங்கி இருக்கிறோம். கலக்கினது அறிவற்ற உடல், தெளிவிப்பது ஆச்சாரியனுடைய உபதேசம், தெளிவது ஞானமுடைய ஆத்மா. எப்போதும் தெளிந்திருக்கிறவர் இறைவனே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.